வேற மாதிரிங்க தண்ணி பாருங்க, சரியான சத்தத்தில் குதிக்குதுங்க. என்ன ஒரு அழகான காட்சி பார்த்தீங்களா? பக்கத்தில் வந்து அப்படியே இயற்கை சூழலாக வந்து மூங்கில் மரங்குது. அப்படியே பக்கத்துலேயே பாருங்க, அப்படியே சும்மா அருவி சல சல சலன்னு இருக்குது. இதில் ஒரு குளியல் போட்டால் எப்படி இருக்கும், சும்மா வேற லெவலில் இருக்குங்க. சரி வாங்க, இது அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். இது வந்து ரெண்டு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிற தண்ணிங்க, இவ்வளோ தண்ணி வர்றது. ஒன்று வந்து ஒடுகத்தூர் வாட்டர் ஃபால்ஸு, இன்னொன்று வந்து தொட்டிப்பாறை ஃபால்ஸ். அதுலேருந்து ரெண்டு இதுல வர்ற தண்ணி தான் இவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு இப்போது. பாருங்க, மீனெல்லாம் இருக்குங்க. இதே மீனெல்லாம் உருவாயிட்டு இருக்கு பாருங்க. சுற்றி பாருங்க, நடு காடு, நடு காட்டுக்குள்ள அருமையான அருவி பாருங்க. அப்படியே சும்மா சல சல சலன்னு தண்ணி போயிட்டு இருக்கு. இது பாருங்க, வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருப்பாக இருக்குங்க, கந்தக மணல். வேற மாதிரிங்க அப்படியே போயிட்டுன்னு இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த ஓடையவே பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். இந்த ஓடையிலே தண்ணி வர ஓடையிலே அப்படியே போயின்னு இருக்கோம் பார்த்துன்னு.